எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு கையளித்தல் வெற்றிகரமாக இன்று மதியம் 12 மணிக்கு நிறைவு பெற்றது. வவுனியா மாவட்டத்தில் ஒரு மாநகர சபைக்கும் 4 பிரதேச சபைகளுக்கும் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. வவுனியா நகரசபை மாநகர சபையாக மாற்றப்பட்ட பின்னர் உறுப்பினர்கள் தெரிவு செய்வதற்கான முதலாவது தேர்தல் இது. வவுனியா நகரசபைக்கான உறுப்பினர்கள் 20 பேரை தெரிவு செய்து 10 அரசியல் கட்சிகளும் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. அதில் இந்த மாநகர சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 11, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 1. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 16 பேரை தெரிவு செய்து 7 அரசியல் கட்சிகள் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. அதில் இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 80, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இல்லை. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 24 பேரை தெரிவு செய்ய 11 அரசியல் கட்சிகள் மற்றும் 4 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 13, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 3. வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 23 பேரை தெரிவு செய்து 8 அரசியல் கட்சிகளும் மற்றும் 3 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 80, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 2. வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 18 பேரை தெரிவு செய்து 10 அரசியல் கட்சிகள் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 17, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இல்லை. ஒட்டு மொத்தமாக நோக்கும் போது எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்தின் உள்ளாட்சி மன்றங்கள் 5க்கான 103 பதவிகளுக்கு 1231 அபேட்சிகள் போட்டியிடுவதோடு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கை 1,29,293 ஆகும்.